நமக்கு அப்படின்னு தேடுதல் இருக்கும். அந்த தேடுதல் தேடி நீங்க போறது தப்பு இல்லை. ஆனா அவங்களே கூட்டிட்டு வந்து இப்ப இங்க இருக்கிற மாணவர் வந்து நாமளே கூட்டிட்டு வந்து ஐயா வச்சு அடுத்த வாரம் வகுப்பு கொடுத்தா எப்படி இருக்கும் இல்லையா? ஆனா அந்த சான்றோர்கள் அப்படிதான் பண்ணாங்க. அதனாலதான் எங்களுக்கு எங்களை வந்து கொஞ்சம் வெறுப்பா போச்சு. சரி, இப்போ ஒரு துணிவு வந்துருச்சு, சரி போறீங்க போட்டோம், எப்படியும் 6 மாசம் இருக்கா ஒரு புது பேட்ச் வருது, எப்படி ஒரு 10 பேர் வருவாங்க. சரி, நம்மளையும் நம்பி இருக்கிறவங்க இருக்கட்டும்ங்கிற இதில் தான் இப்ப மறுபடியும் மீண்டும் துணிந்து ஐயா மாதிரி இருக்கிற சான்றோர்களை வர சொல்லிட்டோம். அடுத்ததாக சுகுணாமா
இத்தருணத்தை நமக்கு அளித்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி ஐங்கரன் நிறுவனர் குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து, எனது குருநாதர் திரு PRV ஐயா அவர்களை வணங்கி மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்து காலை முதல் தற்பொழுது வரை நமக்கு பல அரிய தகவல்களை
அந்த மைக் பக்கத்துல, அந்த மைக் பக்கத்துல இருங்கம்மா. அப்படி.
அளித்த திரு subam marimuthu ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை துவக்குகிறேன். அவர்கள் சொன்ன பரிகாரங்களில் நிறைய நேரம் நம்ம வந்து கைத்தட்டாமல் உட்கார்ந்ததுக்கு என்ன காரணம்னா பிரமிச்சிட்டோம். ஸோ சயின்ஸையும் ஆதிவாரத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மைண்ட் வாய்ஸ்ல நம்ம யோசிச்சுட்டு இருந்ததுனால நம்மளால அவர் சொன்ன கருத்துக்கு நம்மளால உடனே ரிஃப்ளெக்ட் பண்ண முடியல, அதாவது கைத்தட்ட முடியல.
இருப்பாங்க.
அதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லைங்க.
5 ரூபா வாங்கிக்கீங்க, நாளைக்கு
ஸோ இதே போல இன்னும் நிறைய தகவல்கள் வந்து நம்ம ஜோதிட துறையில பயணிக்கக்கூடிய நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து வழங்கி நம்மளுடைய திறமையை வளர்த்து கொடுக்க ஐயா அவர்களிடம் வேண்டுகிறேன்.
ஓகேவா?
வாய்ப்பளித்த திரு ஐங்கரன் குருநாதர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது குருநாதர் அவர்களுக்கும் இந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நமக்கெல்லாம் பரிகாரத்தினுடைய செம்மலாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு subam marimuthu ஐயா அவர்களையும் வணங்கி, அந்த ஐங்கரன் மையத்தினுடைய நிறுவனர் அவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது ஒரு ஆக்சிடென்ட் தான் எனக்கு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு நான் லீவ் வந்து எதுக்காக லீவ் போடல. ஆக்சுவலி நான் ஒரு வேற ஒரு ப்ரோக்ராம் தான் லீவ் போட்டிருந்தேன். அந்த ப்ரோக்ராம் டேட் தள்ளி போயிடுச்சு. அதனால நான் மறுபடியும் திருப்பி இங்கிருந்து எங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, அப்படி ஒரு சுச்சுவேஷன். சரி, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியாவது கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல மிஸ்ஸஸ் போன் பண்ணப்போ, என்ன அடிக்கடி எந்த நேரமும் ஜோதிடம் ஜோதிடம் தான் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்டாங்க. ஸ்கூல்ல மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு புதுசா ஒரு தேடல் இவங்க மூலமா கிடைக்க மாட்டிருக்கு, அதனால நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்து பின்னாடிதான் ஒரு பிரமிப்பான ஒரு நிகழ்வு என்னென்றால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்துல நம்மளால சித்தர்களை எல்லாம் நேர்ல பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வேதம் கொடுக்கலன்னு தான் நினைக்கிறோம். ஆனா அது இந்த மாதிரி ஒரு சில அவர்களுடைய வடிவங்கள்ல நமக்கு காட்சி அளித்து அவருடைய வார்த்தைகளால் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்திருக்காங்க. எப்பவுமே ஒரு ஆசிரியர், ஒரு குரு மட்டும்தான் தனக்கு தெரிஞ்ச எதையுமே மறைக்காம சொல்றவங்க. ஏன்னா ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு தன்னோட சொத்து எவ்வளவு, தன்னோட வீட்டு பேங்க் பேலன்ஸ் என்னன்னு சொல்லி கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு குரு மட்டும் தனக்கு தெரிஞ்ச வித்தையை, கல்வியை, ஞானத்தை அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு என்றுமே தயங்குவதில்லை. அது போன்று இன்று வெங்கடாச்சலம் ஐயாவையும் சரி, எங்களுடைய குரு கோசலம் மேம் அவர்களையும் சரி, சிவகுமார் சார் அவர்களையும் சரி, இன்று வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுடைய யூடியூப் சேனல் நிறைய நான் பார்த்திருக்கேன். ஃபாலோ பண்ணதில்லை நிஜமா, டைம் போதுமானதா இல்லை. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக நிச்சயம் லட்சுமி நரசிம்மருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இப்ப தற்காலிகமா நாமக்கல்ல தங்கியிருக்கோம். எப்படிங்க ஐயா அந்த பாலக்காய் தீபம் இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைங்க. உண்மையில எக்ஸலண்ட். உண்மையில கை தட்டலாங்க, நல்லா எந்திரிச்சு கூட தட்டலாம் அவர்களுக்கு. ஏன்னா புதுசு புதுசான சில விஷயங்கள் புதுமையா இருந்துச்சு எல்லாமே. அதே மாதிரி அந்த கணவன் மனைவி அந்த ஒற்றுமைக்காக கொடுத்தாங்க அந்த சுண்ணாம்பு நம்ம போய் கலந்து கொடுக்கலாம், இல்லாட்டி நம்ம முடிஞ்ச அந்த கோயிலுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. நோய்களை தீர்ப்பதற்கு அந்த பரங்கிக்காய் parigaram ரொம்ப புதுசா இருந்துச்சு. இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. நாங்க நிஜமா ஜோதிடத்தை நான் கொஞ்சம் தான் டச் பண்ணிட்டு இருப்போம். எப்போதாவது யூடியூப் சேனல்ல கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பேன். ஆனா அந்த கிளாஸ் வந்ததுக்கு பின்னாடிதான் கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு புள்ளி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டு இருப்போம். அதுல வந்து ஒரு பெரும் கடலை கூட்டியிருக்காரு. ஆனா எங்களுடைய தலையில அதை சுமக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வயசு அந்த பக்குவமும் பத்தல. இருந்த போதும் திரும்ப திரும்ப ஐங்கரன் ஜோதிட நிறுவனம் மூலமாக எங்களுக்கு நிறைய கல்வியும் அந்த ஜோதிட அறிவையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களுடைய வகுப்புக்காக காத்திருக்கிறோம் என்று கூறி இந்த நேரத்தில் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மட்டும் பேசுகிறேன், நேரம் குறைவாக இருக்கிறதுனால. எப்பவுமே ஒரு மேடையில் பேசுபவருக்கு உற்சாகப்படுத்துவதற்கு என்னுடைய கைத்தட்டு மேலும் மேலும் அதிகப்படுத்தி தான் கைத்தட்டுவேன். இன்று உங்களுடைய பேச்சு என்னை மெய்மறக்க வைத்து விட்டது. மேடையில் கைத்தட்டுவதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, மேலும் மேலும் பேச வேண்டும் என்பதற்கு கைத்தட்டுவோம். ஒன்று, இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னதுக்காக கைத்தட்டுவோம் வேகமா. இத்துடன் இந்த உரை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நேராக கொஞ்சம் அதிகமாக தட்டுவோம். இந்த இடத்துல மெய்மறக்க எங்களால் அதிகம் உற்சாகப்படுத்த முடியல. அடுத்த முறை கூட்டத்துக்கு அதிகம் பயன்படுத்திக் கொண்டு சந்தோஷம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் வந்து மல்லிகா, கரூர்ல இருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி எப்பவுமே ஃபர்ஸ்ட் சாட்டர்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவையில ஜோதிடர்கள் குடும்ப நல சங்கம் அப்படிங்கிற சங்கம் இருக்கு. அங்க வந்து நான் உறுப்பினராகவும் இருக்கேன். அதே மாதிரி கரூர் மாவட்ட பொறுப்பாளராகவும் இருக்கேன். அந்த சங்கத்துல ஐயா வந்து அதுல துணைத் தலைவரா இருக்காரு. இந்த ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு சிறப்பு வகுப்பு அப்படிங்கிறது நடக்கும். ஒவ்வொரு மாசம் ஒவ்வொருத்தர் வந்து வகுப்பு எடுப்பாங்க. அதுல இந்த மாசம் ஐயா வந்து வகுப்பு எடுத்திருந்தாரு. அந்த வகுப்புல நாங்க இப்ப நீங்க சொன்னது மாதிரிதான் அப்படியே மெய் மறந்து எது, அதாவது நான் கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் போயிருக்கேன் கிளாஸ்க்கு. இரவு மணி 8 ஆயிடுச்சு. அப்பவும் ஒருத்தர் கூட கிடையாது. ஒரு 4-5 பேர் மட்டுமே எந்திரிச்சு போயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்படியே உட்காந்து கேட்டுட்டு தான் இருக்கோம். அப்பவும் எங்களுக்கு போறோம் அப்படிங்கிற மனசுல இருந்தாலும் அதுக்கு மேல வந்து சமாளிக்க முடியாது, கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பணும். அந்த மாதிரி அதை பார்த்துட்டு தான் திரும்ப ஐயா வந்து இங்க நான் நாமக்கல் வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் கரூர் தானே எனக்கு பக்கமா இருக்கு, நானும் வந்து மீண்டும் பாக்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இங்க வந்திருக்கேங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொன்ன ஒரு பரிகாரத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா வந்து இந்த ரெண்டாவது தனதாரியா வரக்கூடிய பேரை வச்சு நம்மளோட இதை ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது நம்மளுடைய பணவரவுக்காக தாமரை விதை வாங்கி குளத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா, இது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இது ரெண்டு விஷயமே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு இன்னும் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வகுப்பை தேடி இன்னைக்கு வந்ததும் காரணம். அனைவருக்கும் நன்றி. ஐயா உங்களுக்கு நன்றி.
இன்று அனைத்து பரிகாரங்களும் கற்றுக் கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி.
அதான் வந்து எடிட் பண்ணி எனக்கு தருவாங்க.
இதையெல்லாம் என் வாழ்வில் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து சிறப்பாக நன்றி.
பரவாயில்ல, நான் நிறைய நல்லா பில்டப் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுது. ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நல்ல நாள்ல இந்த குரு பூர்ணிமா நம்ம குருமார்களுடைய ஆசீர்வாதம்லாம் முழுமையா நேற்று நாங்க வாங்கணும். குருவுக்கு வந்து இங்க பாத பூஜை பண்ணி எல்லாம் பண்ணோம். அதுவும் இந்த முறை வெங்கடேஸ்வர ஐயாவும் அனுப்பிரகாச ஐயாவும் சேர்ந்து நினைவுபடுத்தி மறுபடியும் குருஜிக்கு இந்த பாத பூஜைலாம் வருஷம் வருஷம் பண்ணுவோம். இந்த வருஷம் ரொம்ப ஆத்மார்த்தமா எங்களுக்கு கிடைச்சு. ஸோ எங்களுக்கு மட்டும் தான் கிடைச்சுன்னு நினைச்சோம். இன்னைக்கு பார்த்தா சோமானந்த ஐயா வந்து அவங்களுக்கெல்லாம் அவருக்கு ஒரு தத்துவத்தை கொடுக்கல, அப்படியே வீசிட்டார். ஸோ அவங்க ஒரு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது தெரியுது. நிச்சயமாக காலையில கோசலம் அன்னைக்கே சொன்னாங்க, ஒரு புக்கு போட்டு கொடுக்கணுங்க, அதை ஐங்கரன் சார்பா நம்ம செய்யணும், எவ்வளவு புக்கு போட்டாலும் செய்யணும் அப்படின்னாங்க. அப்புறம் அது ஆசையாக திட்டமாக இருந்தது, இப்போ வைராகியமாக மாறிவிட்டது. நாங்க தான் செய்வோம். இந்த வாய்ப்பை நாங்கள் முழுமையாக பயன்படுத்தி மீண்டும் போது செய்யப்பட்டிருக்கோம். ஐயாவுக்கு சின்ன சின்ன விஷயம் இல்லைங்க, யாரும் இடையில நீங்க வாழ்வது ஒரு முறை, வாழ்த்துட்டும் தலைமுறை, புண்ணியம் செய்யறது கூட ஒரு புண்ணியம் வேணும்னு சொன்னாங்க. ஸோ நம்மளாம் புண்ணியம் வாங்கிறது காமிக்கிறாங்க. எவ்வளவு விஷயங்கள் சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் இதயத்துல ஆழமா பதிஞ்சிருக்கு. எங்கள் இதய கனியாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுகள். அடுத்த வருஷம் எல்லாருமே அதான் சொன்னாங்க, நிறைய பேசுனாங்க, ஒவ்வொரு வார்த்தைகளுமே உலகமா இருந்துச்சு. அடுத்த வாழ்க்கை எப்ப வரும், நீங்க எப்ப வருவீங்க, நான் காத்துக்கிட்டே இருப்பேங்க. நன்றி. வாழ்த்துக்கள்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மைய மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குருவின் பாதமே மதி, குருவின் பாதமே கதி, பகவத்கீதமே கதி. அப்ப எங்களுக்கு வந்து எல்லாமே விளங்குறவரு. இந்த பிரபஞ்சம் முல்லா இறைவன் நிறைந்திருந்தாலும் குருவுக்கு குருவா இருக்கிறவரு எங்களுடைய ஐயா தான். எங்களை ஐயாவை நினைச்சாலே ஜோசியம் தானா வரும். இன்னைக்கு வரைக்கும் ஐயாவை நினைச்சிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் பிரபலமான ஜோதிடராக இருக்கிற ஐயாவுடைய நிழலாதான் இயங்கிட்டு இருக்கிறேன். ஆயில்ய நட்சத்திரம் இயங்கக்கூடிய மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தில இருந்து நமக்கு புதன் பகவானுடைய அம்சமா வந்திருக்காரு subam marimuthu ஐயா அவர்கள். அவர் வந்து புதன்கிறது அறிவு ஞானக்கண்ணா திறந்து நமக்கு முத்துக்களை அள்ளி சிற்பிகளாகவும் அளவில்லாம தெரிச்சிருக்காரு. அவருக்கு ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். காலம் நேரம் கருதி உரையை சற்று முடித்துவிட்டேன். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடம்.